வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் இந்த கதை விநாயகர் முன் தலையில் குட்டி கொண்டு தோப்பு கரணம் போடுவது ஏன்? இன்று விநாயகர் முன் நாம் ஏன் தலையில் குட்டி கொண்டு தோப்பு கரணம் போடுகிறோம் என்பதை ஒரு மென்மையான புராண கதையுடனும் அதற்கு பின்னால் உள்ள ஆன்மீக அர்த்தத்துடனும் நான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். பண்டைய காலத்தில் தவ முனிவரான அகத்தியர் கமண்டலத்தை ஏந்தி கொண்டு பயணித்து வந்தார். அந்த நேரத்தில் விநாயகர் காகமாக உருவெடுத்து அகத்தியரின் கமண்டலத்தை தட்டிவிடுகிறார். அந்த நீர் கவிழ்ந்து பாய்ந்த போது அது ஒரு புனித நதியாக பரவி ஓடியது. அது இன்று நாம் காணும் காவேரி என்று பெயர் அந்நதிக்கு உண்டு. அகத்தியர் தட்டிவிட்டு காகத்தை திரும்பி பார்த்தார். அதை காணவில்லை. காகம் நின்ற இடத்தில் கொழு கொழு என்று ஒரு சிறுவன் நின்றிருந்தான். அவர்தான் கணபதி. செய்த செயலுக்காக முனிவரை பார்த்து சிரித்தான். கோபமடைந்த அகத்தியர் அச்சிறுவன் தான் கமண்டல நீரை கவிழ்ந்தான் என்ற எண்ணத்தில் அவனது தலையில் குட்ட முயன்றார். பின் விநாயகர் தமது சுயரூபம் எடுத்து உலக நன்மை கருதி காவேரியை உருவாக்க அப்படி செய்ததாக கூறுகிறார். குட்டுவதற்காக ஓங்கிய கையால் தம் நெற்றில் குட்டி கொண்டார் அகஸ்தியர். அந்த தருணத்தில் அவர் ஒரு வேண்டுகோள் வைத்தார். என்னைப் போல உமது முன்னிலையில் தலையில் குட்டி கொண்டு பணிகிறவர் அவர்களின் குறைகளையும் மனக்குழப்பங்களையும் நீர் நீக்க வேண்டும் என்றார். விநாயகரும் அதற்கு சம்மதம் அளித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. ஆனால் இந்த செயல் பழமையான கதை மட்டுமல்ல, இதற்கு பின்னால் ஒரு அழகான ஆன்மீக உடல் நல ரகசியமும் உள்ளது. நெற்றியின் இருபுறங்களிலும் உள்ள டெம்பரல் லோப் பகுதியில் நினைவாற்றலை தூண்டும் நரம்புகள் உள்ளன. அந்த இடத்தில் குட்டி கொள்வது அவை சுறுசுறுப்பாக செயல்பட உதவுகிறது. மனம் தெளிவுறும், உடலில் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். நம் மனதை பயிற்சி செய்யும் ஒரு சிறிய ஆன்மீக யோகா முறையாகவும் இதை பார்க்கலாம். நெற்றி பொட்டியின் மையத்தில் குட்டி கொள்கிற போது அங்கே இருக்கும் அமிர்த கலசம் எனப்படும் மைய சக்தி சற்று திறக்கப்பட்டு உடல் முழுவதும் ஒரு அமைதி, வெளிச்சம், உயிர் சக்தி பரவுகிறது. எனவே தோப்பு கர்ணம் என்பது செயலின் தண்டனை அல்ல, ஒரு பணிவு, ஒரு சுத்திகரிப்பு, நம்மை மையப்படுத்தும் ஒரு ஆன்மீக அசைவு. விநாயகர் முன் செய்யப்படும் ஒவ்வொரு தோப்பு கர்ணமும் நம் தவறுகளை விடுவதற்கும் மனம் தெளிவுறுவதற்கும் உடல் உற்சாகத்தை எழுப்புவதற்கும் ஒரு மென்மையான வழி.